நேயர்களுக்கு வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரங்கள் என்ற தலைப்பிலே நட்சத்திரங்களுடைய விவரங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வீடியோ மிக சிறிய வீடியோ. இதை நீங்கள் முழுமையாக பார்த்து நான் சொல்லுகின்ற சுப நட்சத்திரங்களை நீங்கள் எழுதி வைத்து கொண்டால் உங்களுக்கு அது மிகவும் பயன்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நட்சத்திரங்களை மூன்று வகையாக ஜோதிட சாஸ்திரத்திலே பிரித்திருக்கிறார்கள். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அதிலே பன்னிரண்டு நட்சத்திரங்கள் ஆரோகண நட்சத்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்து பன்னிரண்டு நட்சத்திரங்கள் அவரோகண நட்சத்திரங்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நாலு நட்சத்திரங்களை சொல்லியிருக்கிறேன். அடுத்து மூன்று நட்சத்திரங்கள் உச்சி நட்சத்திரம் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை ஆரோகண நட்சத்திரங்கள், அவரோகண நட்சத்திரங்கள், உச்சி நட்சத்திரங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரோகண நட்சத்திரம் என்பது ஏறுமுக நட்சத்திரங்கள், அபரோகண நட்சத்திரங்கள் என்பது இறங்கு முக நட்சத்திரங்கள், உச்சி நட்சத்திரம் என்பது உச்சியை குறிக்கும் அது மூன்று நட்சத்திரங்கள். ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மூன்று வகையாக ஜோதிட சாஸ்திரத்திலே அதிகால சுவடிகளிலே ஞானிகள் பிரித்து வைத்திருக்கிறார்கள். ஆரோகணம் என்பது ஏறுமுகம், நல்ல பலன்களை அதிர்ஷ்ட பலன்களை தரக்கூடிய நட்சத்திரங்கள். இது பன்னிரண்டு நட்சத்திரங்கள். அபரோகண நட்சத்திரங்கள் என்பது இறங்குமுக நட்சத்திரங்கள். அது மத்தியம பலனையே தரக்கூடும், சிலருக்கு அசுப பலன்களை தரும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக சாஸ்திரத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஆரோகண நட்சத்திரங்கள் ஏறுமுக நட்சத்திரங்களிலே சுப கிரகங்கள் சஞ்சரித்தால் நல்ல சுப பலன்களையும் அதிர்ஷ்ட பலன்களையும் ஜாதகர்களுக்கு வழங்கி செல்வத்தையும் நீடித்த ஆயுளையும் நல்ல குடும்ப அமைப்பையும் புகழையும் உருவாக்கி தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஏறுமுக நட்சத்திரங்களான ஆரோகண நட்சத்திரங்களிலே அசுப கிரகங்கள் சஞ்சரித்தால் தீய பலன்களை தருவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இறங்குமுக நட்சத்திரங்கள் என்ற அவரோகண நட்சத்திரங்கள் பன்னிரண்டிலே அசுப கிரகங்கள் இருந்தால் மத்தியமமான பலன்களையும், சுப கிரகங்கள் இருந்தால் தீய பலன்களையும் தருவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. உச்சி நட்சத்திரம் பொதுவாக ஒரு ஜாதகத்திலே லக்கின சுபராக செவ்வாய் வந்தாலும், செவ்வாய் ஜாதகத்திலே பலப்பட்டு வலுப்பெற்று இருந்தாலும் இந்த உச்சி நட்சத்திரங்கள் அந்த ஜாதகர்களுக்கு நற்பலன்களை வழங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உச்சி நட்சத்திரங்கள் மூன்று, அது செவ்வாய் கிரகத்தினுடைய நட்சத்திரங்களான மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் உச்சி நட்சத்திரங்கள். அந்த ஆரோகண நட்சத்திரங்கள், ஏறுமுக நட்சத்திரங்களை வரிசையாக சொல்லுகிறேன். அவற்றை நீங்கள் எழுதி வைத்து கொண்டால் உங்களுக்கு அது பயன்படும் என்று நான் கருதுகிறேன். உச்சி நட்சத்திரங்கள் அசுவினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி. அடுத்து மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம். அடுத்து மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம். ஆக பன்னிரண்டு நட்சத்திரங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உச்சி நட்சத்திரங்கள் மூன்றையும் சொல்லிவிட்டேன். அடுத்து எஞ்சிய பன்னிரண்டு நட்சத்திரங்களை நீங்கள் எழுதி அது இறங்குமுக நட்சத்திரம் என்று நீங்கள் குறித்து கொள்ளலாம். இந்த நட்சத்திரங்களிலே ஆரோகண நட்சத்திரம் என்பது ஏறுமுக நட்சத்திரம், அது வளர்ச்சியை குறிக்கக்கூடியது. அடுத்து இறங்குமுக நட்சத்திரம் என்பது அது வீழ்ச்சியை குறிக்கக்கூடியது என்றாலும் கூட சில ஜாதகர்களுக்கு அது மத்தியம பலனை தரும். அதிலே அசுப கிரகங்கள் இருந்தால் நல்ல பலனை தரும் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது சில சுவடிகளிலே. அடுத்து சந்திரன் எந்த நட்சத்திரத்திலே சஞ்சரிக்கிறாரோ அதுக்கு மூன்றாவது நட்சத்திரம் விபத்தாரை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது விபத்தை தரும்.
அது மிகப்பெரிய திருடர் பயத்தை உருவாக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சந்திரன் எந்த நட்சத்திரத்திலே சஞ்சரிக்கிறாரோ அதிலிருந்து மூன்றாவது நட்சத்திரம் அது விபத்தாரை. தாரை என்றால் நட்சத்திரம், விபத்தாரை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஐந்தாவது நட்சத்திரம், சந்திரன் சஞ்சரிக்கும் நட்சத்திரத்திற்கு ஐந்தாவது நட்சத்திரம் பிரத்யக்தாரை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரத்யக்தாரை அந்த ஜாதகர்களுக்கு கடினமான தடையை உண்டு பண்ணி கொண்டே இருக்கும். என்ன முயற்சி எடுத்தாலும் தடை, மீண்டும் முயற்சி எடுத்தால் தடை. தடை கொடுப்பதே அந்த நட்சத்திரத்தினுடைய கடமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது நட்சத்திரமான பிரத்யக்தாரை அது சஞ்சரன் சந்திரன் சஞ்சரிக்கும் நட்சத்திரத்திலிருந்து ஐந்தாவது நட்சத்திரம். அடுத்து ஏழாவது நட்சத்திரம், சந் சந்திரன் சஞ்சரிக்கும் நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரம் வதைதாரை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது தாரை என்ற ஒரு வார்த்தை நட்சத்திரத்தை குறிக்கும் என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வதைதாரை நட்சத்திரம் மனக்கவலையை கொடுத்து கொண்டே இருக்கும், பண இழப்பை கொடுத்து கொண்டே இருக்கும், நம்மை வதைக்கும். அதனால்தான் அதை வதைதாரை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று நட்சத்திரங்களையும் நீங்கள் கண்டிப்பாக கண்டு அந்த நட்சத்திரங்களிலே சுபகாரியங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அவ்வாறு தவிர்த்தால் நல்ல சுபபலன்களை நீங்கள் அடைய முடியும். இந்த சந்திரன் சஞ்சரிக்கும் நட்சத்திரத்திலிருந்து மூணாவது நட்சத்திரம் விபத்தாரையில் நீங்கள் ஒரு சுபகாரியத்தை செய்தால் அதிலே திருடர்கள் திருடக்கூடும். அடுத்து பண நஷ்டங்களை ஏற்படக்கூடும். அடுத்து ஏதாவது விபத்து ஏற்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை சொன்னேன். அடுத்து பிரத்யக்தாரை என்ற ஐந்தாவது நட்சத்திரம் சந்திரி சந்திரன் சஞ்சரிக்கும் நட்சத்திரத்திற்கு ஐந்தாவது நட்சத்திரம் அது தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால் மனசஞ்சலங்கள் உண்டாகும், வெறுப்பு உண்டாகும், சோர்வு உண்டாகும். எனவே அந்த ஐந்தாவது நட்சத்திரத்திலேயும் சுபகாரியங்கள் செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அடுத்து சந்திரன் சஞ்சரிக்கும் நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரம் வதைதாரை என்று சொன்னேன். வதைக்கும் நம்மை, மனக்கவலையை கொடுக்கும், அதிகமான பண விரயத்தை ஏற்படுத்தும், சோர்வை கொடுக்கும், பலவிதமான தொல்லைகளை உருவாக்கும். இதனால் அதை வதைதாரை என்றே பெயரிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த மூன்று ஐந்து ஏழாவது நட்சத்திரங்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி, ஆரோகண நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அவரோகண நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உச்சி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சந்திரன் சஞ்சரிக்கும் நட்சத்திரத்திலே இருந்து இந்த மூன்றாவது ஐந்தாவது ஏழாவது நட்சத்திரங்களை சுபகாரியங்களுக்கு தவிர்த்து இந்த வீடியோவை காணும் நேயர்கள் சுப பலன்களை அதிகம் அடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த வீடியோவை காணும் என் இனிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, அடுத்து ஏராளமான வீடியோக்களை நான் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிடத்திலே உள்ள நுட்பங்களையும் யோகங்கள் பற்றியும் நட்சத்திரங்கள், அதன் குணங்கள், அந்த நட்சத்திரங்கள் தரும் பலன்கள் போன்றவற்றையும் வெளியிட்டிருக்கிறேன். அவற்றையெல்லாம் பார்த்து நீங்கள் ஜோதிட ஞானத்தை பெற வேண்டும், ஜோதிட சாஸ்திரத்திலே உள்ள நுட்பங்களை அறிய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.